ஒரு மந்திரியா பேசாம ராஜா
கோழி.
கொல்லைக்கு வந்தாங்களாம். ஒரு ராஜாவும் ஒரு மந்திரியாம். அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்களாம். ஆ சரிதானா? ஆ அண்டா போட.
எல்லாம் பாட்டு பாடியா, நல்ல ஒரு பாட்டா.
என்ன பாட்டு பாடுறது? படுத்துக்க கம்முன்னு அடிச்சு விடுவான்.
ஏய் பாடினா அமைதியா பையன்.
சாமி உனக்கு தூரி தூரிய தூரிர நான் தூரி கவிய நான் பாட ஆள போட சாமி ஆறுடா அடிச்சுது உனக்கண்ண அத்தை அடிச்சளட அலறி பூசெண்டால மாமங்க அடிச்சங்கள கண்ண உனக்கு மல்லிய பூ செண்டால சக கண்ணா எனக்கு வரங்கரும் சக பட்டணம் பறி போக உனக்கு பரியந்தொட்டிய காவலுட
ஐயா ஐயா
பரியந்தொட்டி காவலுட நான் எப்படியா வருவந்து வர.
ஐயா ஐயா ஐயா
என்னது என்னது என்ன இது?
இது இது
வா ஆ வாடா டேய் சாப்பிட்டு போய்.
ஆ பாடியா.
அமிர்தா சாப்பிடு நீ வந்து. உனக்கு தூரி தூரியா கண்ண
ஏய்.
ஐயா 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 எந்தி ஐயா
உனக்கு கேசி நேரிய தெய்வங்கடா. அஞ்சி அஞ்சிதம் பஞ்ச லோகமா என் கண்ணானுக்கு மூங்க நல்லா கொடுத்து வெட்டிய உனக்கு மூணு பரந்தா சாமி எனக்கு தொட்டாளிடா.
ஐயா.
நம்ம மூணு பரம் தொட்டாளில ராஜா நீ ஓடி வேலையாட வேண்டும்டா. நாக குருத்து வெட்டியே கண்ணா உனக்கு நாள் பரம் தொட்டாளுடா. நாள் பரம் தொட்டாலில சாமி நீ நடந்தோடி விளையாடணுண்டா.
உனக்கு பச்சை பச்சை மங்கலட்டி உனக்கு பால் வடியன் தொட்டாலிட, இந்த பால்வடியன் தொட்டாலில நீ பார்த்து நிறுத்தற செய்யுமிடா. எனக்கு அருமல்ல என் பாலனதான். அவன் தான்டா போட்டா என்னால் பார்க்க முடியாது. எப்பா
அந்த பாட்டுலாம் அருமையா இருக்கும் தெரியுமா?
ஆத்து ஆ
அர்த்தமா இருக்கும். சாப்பாடு பாடுறாங்க பாரு, அதெல்லாம் ஒரு அர்த்தம்.
ம்
ஒப்பாரி பாட்டு ஒன்று பாடியா?
அதெல்லாம் பாடக்கூடாது, புள்ளி வச்சுன்னு அதெல்லாம் ஆகாது.
சரி, நல்லா குத்து பாட்டு, கும்மி பாட்டு ஒன்று பாடு.
அதெல்லாம் தெரியாது. இப்போ நான் எங்கே கும்மி அடிக்க போனேன்? பதிமூணு வயசுல இங்கே வந்துட்டேன். கும்மி அடிச்சு எந்த ஊருக்கு போனேன்? பள்ளிக்கூடம் போனேன்னா, இல்லை ஊர் சேர்ச்சி போனேன்னா, கோயிலுக்கூடம் போனேன்னா, அடுப்பே திருப்பதிடா அப்படியான கனதை கண்டா.
ஏய், எடுத்து சாப்பிடுங்க ஐயா.
அதான் பாடி ஆளணும் எங்கள் வீட்டுக்காரனுக்கு.
பாடு.
அடுப்பை திருப்பதிடா அப்படியான கோல தெய்வண்டா. எனக்கு ஜாதி இல்லை, ஜேனம் இல்லை, மக்க இல்லை, மனுஷர் இல்லை. ஏன்னா அருமை உள்ள ஆம்படியானாண்ட நான் வாழ்ந்தது புண்ணியண்டா. அப்படித்தான் சொல்லி அழுவான் அவன் செத்தாக்க. நானு கழுத்துல காசி மாலைடா, என்னை கொண்டு வந்த காசிராஜனை நீ போட்டது காசில. இந்த காசிராஜனி பயணம் எடா, உங்க அம்மா கிட்ட போறையா, என் காசி மாலையை நான் கலத்திட்டாடா. தோளுல தொலைச்சி மாலை என் தோழிராஜன் போட்ட மாலை, உங்க அம்மா கிட்ட போறையாடா, உன்னோட துளசி மாலையை கலத்துறேன்டான்னு அழுவேன். அப்படித்தான் அழுவேன் உனக்கு. எங்க நாத்தனால போய் பார்க்குற வரைக்கும் எனக்கு நல்ல புத்தி இல்லை. அவ ஆயிரம் என்னை கொடுமை பண்ணாங்கம்மா. அப்ப கூட என்னை பார்க்கணும். ஒரு பொண்ணு இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு
கூ- கூப்பிடுறாங்கம்மா.
சாப்பிட்டு வரேன் இருறா. நீ பார்க்கல, அவ பார்த்துங்கிற பெரிய பார்த்தாளாட்டுங்குதுப்பா. அவளை பார்த்தாளா மத்திய?
ஆ.
என் மகனை நான் போமானான்னு இருவேன். மற்பாடு கிற்பாடு அடிச்சு.